Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு அதை நீங்க தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு அதிர்ஷ்ட என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு நமது ராசிக்கு ஸ்பெஷலாக எப்படி அமையுங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கறதுனால இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நல்ல பெனிஃபிட்டை பெற முடியுங்க. மேலும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எனக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்குங்க. புது வீடியோக்கள் டாக் டக்குன்னு உங்கள் மொபைலில் வந்துகிட்டே இருக்குங்க. நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோஸுடைய அப்டேட் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அனைவருமே பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை rasi palangal என்னவா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி 2024ஆம் வருடங்க, ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினம் சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளதுங்க. விநாயகர் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் இன்றைய தினம் போகி பண்டிகை தினமாக கொண்டாடப்படுகிறது. எனவே அனைவருக்கும் இனிமையான போகி பண்டிகை தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever.
இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் 9 கோடி சந்திர பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு 4ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவானும் சந்திர பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். மேலும் 2ஆம் இடத்துல செவ்வாய் புதன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியிலேயே சுக்கிர பகவான் இருக்கிறார். 5ஆம் இடத்துல ராகு இருக்கிறது. மிகச்சிறந்த யோகமும் ஒரு அமைப்புங்க. ஸோ இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதிகமான புகழ் பெருகக்கூடிய ஒரு செல்வாக்கான ஒரு நாள் இன்றைய தினம் கெத்தான ஒரு நாளாக அமையும். உங்க மனசுல இன்றைய தினம் கண்டிப்பாக கனிவு பரிவு கண்டிப்பாக தாராளமாக இருக்க வேண்டுங்க. உங்களுடைய அன்பு கண்டிப்பாக மற்றவங்களுக்கு நிறைய தேவைப்படும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. மற்றவங்களுக்கு அன்பு செலுத்துங்கள். உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல அபரிமிதமான வளர்ச்சி உண்டாகுங்க. உங்க வீட்டு பெரியவர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவர்கள் மூலமாக இருக்கக்கூடிய ஆலோசனைகளை நீங்க இன்னைக்கு வேற லெவலில் நீங்க பெற முடியுங்க. உங்களுடைய பெரியவர்களுடைய ஆலோசனைகள் உங்களுக்கு நல்ல மனதில் தெளிவை ஏற்படுத்தி தரும். அதை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. இப்பொழுது உங்க பேச்சு திறமை அதிகரிக்குங்க. அதனால பேசி பேசியே காரியங்களை சாதிச்சுட்டான் பார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்க பேச்சு திறமையை பயன்படுத்தி இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல நன்மைகளை நீங்க பெற முடியுங்க. இப்பொழுது உங்களுக்கு அதிகமான புகழ், பெயர், செல்வாக்கு எல்லாமே உங்களது வியாபாரம் மூலமாக கிடைக்கும். எனவே வியாபாரிகளுக்கு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம், மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபார ரீதியாக எல்லா விதமான முயற்சிகளும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். உங்களது சிறப்பான திறமையை வெளிப்படுத்துவதன் மூலமாக உங்கள் பேச்சு திறமையின் மூலமாக உங்களுக்கு சிறப்பான வெற்றிகள் கிடைத்து நல்ல பெயர் புகழ் செல்வாக்கு ஏற்படுத்திக் கொள்வதோடு சேர்த்து பணத்தையும் நிறைய சம்பாதிக்க முடியுங்க. இப்போது செல்வ செழிப்பான ஒரு நாளுங்க. இன்னைக்கு பண வரவுகள் உங்களுக்கு அதிகரிக்கும். வியாபாரத்துக்கு இன்றைய தினம் தன லாபம் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைதுங்க. உங்களுடைய சிந்தனையின் போக்கில் இன்னைக்கு புதுமைகள் நிறைய இன்னைக்கு ஏற்படுங்க. புதுசாக இன்னைக்கு நிறைய யோசிப்பீங்க. உங்களுடைய சிந்தனைகள் இன்னைக்கு வேற லெவலில் ஒர்க் ஆகும். அதனால இன்னைக்கு உங்களுடைய முன்னேற்றம் வேற லெவலில் இருக்குங்க. அலுவலக பணிகளில் இன்றைய தினம் உங்களது நம்பிக்கையை வந்து நீங்க காப்பாற்ற வேண்டிய சூழல் உங்களுக்கு இருக்குங்க. அதனால மற்றவங்க உங்களை நம்பி ஏதாவது பொறுப்புகள் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த நம்பிக்கையை வந்து உடையாத அளவுக்கு நீங்க சில நல்ல முன்னேற்றகரமான மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க காரியங்களை சிறப்பாக செய்து முடித்து மற்றவங்க நம்பிக்கையை சம்பாதிக்க முடியுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இது வரைக்கும் நம்பாத சில அன்பர்கள் கூட உங்களுடைய திறமைகளை பார்த்துட்டு இப்போ உங்கள் மீது நம்பிக்கை வைப்பாங்க. அந்த மாதிரி நல்ல ஒரு யோகமான சூழ்நிலை உங்களுக்கு உத்தியோகத்துல இன்னைக்கு இருக்குங்க. உங்க குடும்பத்துல யாருக்காவது குழந்தை பாக்கியம் இல்லாததை தவிர்க்கக்கூடிய அன்பர்களா இருக்கீங்கன்னா இப்பொழுது புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ உங்க வீட்டுல விரைவிலேயே தொட்டில் நீங்க கட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மழலை சத்தம் ஒன்று கேட்க போகிறது. உங்களை வீட்டுல நல்ல சந்தோஷமான சூழ்நிலை அமையுங்க. உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன பார்வை தொடர்பான பிரச்சனைகளா இருந்தது அப்படின்னா, ஐ சைட்ல ஏதாவது பிரச்சனை இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இப்பொழுது நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது வெளியூர் நீங்க அறியாமலேயே கூட திடீர்னு சில வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதனால வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளதுங்க. இப்பொழுது குடும்பத்தோடு சேர்ந்து கூட வெளியூர் போக முடியும். அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறது. ஸோ சிறப்பான ஒரு நாள். பேச்சு திறமையை பயன்படுத்துங்கள். புதுமையான சிந்தனைகள் உங்களுக்கு தாராளமாக வந்து சேரக்கூடிய நல்ல யோகம் உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளதுங்க. எனவே அற்புதமான ஒரு நாளாக அமையுதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன வேலைகளை முடிப்பதற்கு உடல் ஒத்துழைப்பு உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கலாங்க. ஆனால் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. இன்றைய தினம் வந்து கொஞ்சம் பின்னாடி வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம் காரணமாக சில வேலையை செய்ய முடியாமல் போறதுனால ஏற்படுத்திக் கொள்ளலாம். இருந்தாலும் வந்து நீங்கள் சரியான வழிமுறைகளை பயன்படுத்தி, நீங்கள் மாற்று யோசனைகளை பயன்படுத்தி நீங்கள் வந்து சிறப்பாக காரியங்களை முடிக்க முடியுங்க. இன்னைக்கு நீங்க ஊதாரித்தனமா செலவு பண்ணக்கூடாதுங்க. செலவுகளை ரொம்ப கண்ட்ரோலாக வச்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற மனதிற்கினிய காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ரொம்ப ஆனந்தமான ஒரு நாளாக காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்களுக்கு அமைய காத்திருக்குது. அதனால காதல் மூலமாக நல்ல உற்சாகமான சூழ்நிலை இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய ஓய்வு நேரத்தை சிறப்பாக நீங்க இன்னைக்கு யூஸ் பண்ணிக்குவீங்க. ரொம்ப நாளாக முடிக்க முடியாத சில படைப்புகள் எல்லாம் இப்போ நீங்க முடிக்கிறதுக்கு முயற்சிகள் மேற்கொள்ளும் போது உங்களுக்கு அதில் சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் உங்க வாழ்க்கையிலேயே ரொம்ப முக்கியமான நல்ல இனிமையான சம்பவங்கள் எது நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா அது உங்க கல்யாணம் தான் சொல்லலாங்க. அந்த அளவுக்கு திருமண வாழ்க்கை மீது இந்த தினம் உங்களுக்கு நல்ல ஒரு லவ் அஃபெக்ஷன் ஏற்படக்கூடிய வகையில இன்னைக்கு சிறப்பான ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில இன்னைக்கு அமையுங்க. இனிமையான சம்பவங்கள் உங்க வீட்டில் நடக்கிறதுனால திருமண வாழ்க்கையை நீங்க என்ஜாய் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு நாளாக அமையுதுங்க. இந்த தினம் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடன் நீங்கள் அல்லது உங்க வாழ்க்கை துணை கூட வெளியே தங்கி வேலை பார்க்குறீங்கன்னா உங்க வாழ்க்கை துணை கூட ரொம்ப நேரம் தொலைபேசியில் உரையாடி கொண்டு நீங்கள் சந்தோஷமாக வாழ்க்கையில் நடக்கின்ற வீடியோ அந்த சுவாரஸ்யமான விஷயங்களை ஷேர் பண்ணிக்குவீங்க. அது உங்களுக்கு அதிகமான ஆனந்தத்தை தரும். எனவே உங்க வாழ்க்கை துணை கூட உங்களுடைய மனதில் படக்கூடிய எல்லா விதமான எண்ணங்களையும் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக மிக மிக மகிழ்ச்சியாக மாறுங்க. நல்ல உற்சாகமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது சில விஐபிகளை சந்திப்பீங்க. முக்கியமான புள்ளிகளை சந்திக்கிறது மூலமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். இப்பொழுது உங்களுக்கு பண தேவைகள் என்னென்ன இருக்கோ உங்களுக்கு தேவைப்படக்கூடிய பணம் தேவைப்படுற நேரத்தில் டக்கு டக்குன்னு கிடைச்சிட்டே இருக்குங்க. எனவே உடனுக்குடன் உங்கள் பண தேவைகள் பூர்த்தியாகும். சந்தோஷமான ஒரு நாள்ங்க. இப்பொழுது திருமண வாய்ப்புகள் சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க வீட்டில் ஏதாவது திருமணங்கள் அது இதர சுபங்கள் நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணாலே போதுங்க, அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபாரம் அதிகமான வளர்ச்சி பெறதுனால வியாபாரிகளுக்கு ஒரு மன திருப்தி ஏற்படக்கூடிய நல்ல நாளாக அமைதுங்க. வியாபாரம் மூலமாக நல்ல செல்வாக்கான சூழ்நிலை ஏற்படும். புகழ் இன்னைக்கு கிடைக்குங்க. உங்க செயல்பாடுகள் சிறப்பாக அமைந்து நீங்கள் நல்ல பாராட்டுகள் மற்றும் நல்ல பெயரை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. நல்ல செல்வாக்கை புகழை உருவாக்கி கொள்ள முடியும். அந்த அளவுக்கு சிறப்பான நல்ல யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்குங்க. நீங்க ஏற்கனவே செய்த பழைய காரியங்கள் மூலமாக கூட இன்னைக்கு உங்களுக்கு புகழ் வந்து சேரலாம். இது அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் புகழான நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இந்த தினம் நீங்கள் சாண்டல் கலர் பயன்படுத்தலாங்க. சந்தன நிறம் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைகிறது. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் நம்பர் 9, 9 நம்பரை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிகராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பெரியவர்களின் ஆலோசனைகள் மூலமாக நல்ல ஒரு மன தெளிவு உண்டாகும். நல்ல ஒரு புதிய ஐடியாக்கள் உங்களுக்கு உருவாகும். உங்க பேச்சு திறமை பயன்படுத்துங்க. நல்ல காரிய வெற்றிகள் நிறைய நிறைய கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். குழப்பங்கள் நீங்கும் நாள். அனுசம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க பார்வை தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு குறையனால சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்குங்க. வெளியூர் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தோடு சேர்ந்து வெளியூர் போயிட்டு நீங்க என்ஜாய் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. ஸோ அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கண் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க சிந்தனை போக்கில நல்ல புதுமையான ஐடியாக்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய அந்த அப்ரோச் இன்னைக்கு வேற மாதிரி ஆகும். அந்த மாதிரி நல்லா வித்தியாசமா யோசிப்பீங்க. எல்லாருக்கிட்டையும் இரக்கமாக நடந்துக்கங்க, பரிவோடு நடந்துக்கங்க. இன்னைக்கு அற்புதமான ஒரு நாளாக அமையுங்க. அலுவலக பணிகளில் புதிய நம்பிக்கையை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாள். நம்பிக்கையே உங்க மேல வைக்காதீங்க கூட இப்போ அலுவலக பணியில உங்கள் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல மாற்றங்கள் உண்டாகக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.